Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், நம்ம இந்த நாளிலும் அழைத்து வந்திருக்கிறார். ஆண்டவரை துதித்து அவரை மகிமைப்படுத்தி பாடுவோம். எத்தனை காரியங்கள் நமக்கு விரோதமாக இருந்தாலும், எத்தனை தடைகள் நமக்கு வந்தாலும், ஆண்டவர் கூட இருக்கும்பொழுது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரிதானே? ஒரு பழைய பாடல், நம்ம சேர்ந்து ஆண்டவரை துதித்து அவரை மகிமைப்படுத்தி பாடுவோமா? ஆண்டவரை உயர்த்தி பாடுவோம். என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும்? நோகங்கள் அதை மிஞ்சும் பாருங்கள், நெஞ்சின் நோகங்கள் அதை மிஞ்சும் பாருங்கள், தஞ்சம் இன்றியே உள்ளம் ஏங்குதே, உள்ளம் ஏங்குதே. என் இதயம் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு புரியும்? என் தனிமை என் சோர்வுகள் யார் என்னை தேற்றக்கூடும், யார் என்னை தேற்றக்கூடும்? எவ்வளவு அழகான பாடல் வரிகள் இல்லையா? எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குது. எத்தனையோ காரியங்கள் நமக்கு விரோதமாக இருந்தாலும் கர்த்தர் அவைகளை மாற்றி போட்டு நம்முடைய உணர்வுகளை அறிந்திருக்கிறவர். அப்படி ஒரு சம்பவத்தை வேதத்திலிருந்து நம்ம வாசிக்கலாம். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் என்னுடைய சமூகத்துல ஆமாம் நம்ம காத்திருப்போம். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். சரியா? ஒன்று சாமுவேல் பதினாறு ஏழு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், நாம வாசிக்கலாம். அதனுடைய பின்பகுதியை நான் வாசிக்கிறேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். இதில் ஒரு சம்பவம், மிக முக்கியமான சம்பவம். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ ஏன் இன்னும் துக்கித்து கொண்டிருக்கிறாய் என்று தீர்க்கதரிசியோடு அவர் பேசி கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி ஏன் துக்கித்து கொண்டிருக்கிறார் என்றால், சவுல் அத்தனை அழகாக ராஜ்யபாரத்தை நடத்தி சென்று கொண்டிருக்க தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தில் ஈடுபட்டு அவன் சவுலை அவன் ராஜாவாக்கினது நிமித்தம் கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு கொண்டிருந்தார். சாமுவேல் சவுல் சவுலுக்காக துக்கித்து கொண்டிருந்தான் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்படி துக்கித்து கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் தான் ஆண்டவர் சாமுவேலோட பேசுகிறார். நீ உன் கொம்பு தைலத்தை நிரப்பிட்டு போ, ஈசாய் குடும்பத்தில் கர்த்தர் நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னு சொல்லி அங்கே என்ன செய்கிறார்? ஒவ்வொருத்தரையா பார்க்குறார். இவனா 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 அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒவ்வொருத்தரையும் போகும்பொழுது இவன் இல்லை இவன் இல்லைன்னு சொல்லி கடைசியில் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏழு பேர் பார்த்தாச்சு, ஏழு பேரில் கூட ஒருத்தரும் இல்லை. அப்புறம் கடைசியாக கேட்குற, உன் பிள்ளைகள் இவ்வளவு தானா என்று ஈசாயை கேட்டு கேட்கும் பொழுது, ஒருத்தன் இருக்கிறான், அவன் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்ல, அவன் தான் இளையவன், சீக்கிரம் சீக்கிரம் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவனை கூட்டிட்டு வர சொல்கிறாங்க. ஆம் பிரியமானவர்களே, வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. ஒன்று சாமுவேல் பதினாறு பன்னிரெண்டுல, அப்பொழுது கர்த்தர் இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பு எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீது மேல் வந்து இறங்கியிருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்நாள் முதற்கொண்டு. ஆம் பிரியமானவர்களே, மிக கவலையோடு துக்கத்தோடு தனிமையோடு கூட வாழ்க்கையே இல்லை, காற்றுக்குள்ளேயே வாழ்ந்து கொண்டிருந்தவன். ஆனால் அங்கேயும் கர்த்தருக்கு உண்மையாக இருந்தான். ஆண்டவர் ஏற்ற காலத்தில் சரியாக உயர்த்துகிறவர், சரியாய் நடத்தி செல்லுகிறவர். பாருங்க, ஒரு தீர்க்கதரிசியை பார்த்த ஆண்டவர் கூப்பிட்டு பேசி, நீ ஏன் இன்னும் துக்கித்து கொண்டிருக்காய்? தேசத்தில் ராஜாவை அவன் கண்டுபிடிப்பதற்கு நீ புறப்பட்டு போ அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வைத்து ஈசாய் குடும்பத்தில் தெரிந்து கொள்ளுகிறார். அங்கே ஏழு பேரை பார்த்து ஏழு பேரும் அவனுக்கு திருப்தி ஆகலை. கர்த்தர் ஆமென் இறுதியாக இளையவனை தாவீதை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறதை பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில கூட நிறைய நேரங்களில் தனிமையாய் ஒன்றுமே இல்லையே, யாரும் இல்லையே அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போயிருந்திருக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். மனுஷர் பார்க்கிறபடி அவர் பார்ப்பதில்லை. வசனம் அப்படிதான் சொல்லியிருக்கு இல்லையா? மனுஷர் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறவர். நம்முடைய இருதயம் கர்த்தரை சார்ந்திருக்கட்டும். உங்களுடைய இருதயம் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கட்டும். சரியாய் உங்களை உயர்த்துவார், சரியாய் வழி நடத்தி செல்லுவார். கர்த்தரை நோக்கி ஜெபிக்கலாமா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம், ஆண்டவரை துதிப்போம். அந்த வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு தந்திருப்பதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆமேன். சவுல் இல்லை என்றாலும் தாவீதை ஆண்டவர் தெரிந்தெடுத்து ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் தாவீதோ தூரமாக இருக்கிறான். எங்கே? காட்டிற்குள்ளாக இருக்கிறான்.
ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். ஆண்டவர் அவனை பிரித்தெடுக்கிறார். அவனுடைய காரணம் அவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவன். அந்த இருதயத்தை பார்க்கிறார். அந்த இருதயத்திற்குள்ளாக கர்த்தருடைய கிருபை, பிரசன்னம், பரிசுத்தம், அந்த வாஞ்சை எல்லாம் இருக்குது. அதை அறிந்த ஆண்டவர் அவனை ராஜாவாக தெரிந்து கொள்ள சித்தம் கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய கரம் உங்கள் மேல் இருக்கும் பொழுது மனுஷர் எல்லாத்தையும் வெளியில பார்ப்பாங்க. மனுஷருக்கு முன்பாக நிறைய வேலைகளை செய்து அப்படி இருப்பாங்க. ஆனால் நீங்கள் எல்லாராலும் ஒதுக்கப்பட்டது போல இருக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கூட உங்கள் பாஸ், உங்களோட முதலாளி ஒதுக்கி வச்சிருக்கலாம். கவலைப்படாதீங்க, ஏற்ற வேளை வரும். ஆண்டவரே உங்களை அழைத்து வந்து அபிஷேகம் பண்ணி உயர்ந்த ஸ்தானத்திற்கு கொண்டு வருவார். உங்களோட பிஸ்னஸ் அப்படி மாற்றுவார். உங்களோட எல்லைகளை அப்படி மாற்றுவார். நீங்கள் படிக்கிற காரியமாக இருக்கலாம், இல்லை எந்த காரியத்தில் நீங்கள் தோற்று போனது போல் நீங்கள் எண்ணுகிற, அங்கே கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார், சரியாய் நடத்துவார். ஜெபிப்போமா? ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்துவோம். அன்பின் ஆண்டவரே, நீர் எங்களை அழைத்து வந்து அபிஷேகிக்கிறவர் அப்பா, எங்களை தெரிந்து கொண்டவர். ஆண்டவரே, மனுஷர் பார்க்கிறபடி எங்களுடைய வெளித்தோற்றத்தை பார்த்து நீர் மதிப்பிடுகிறவர் அல்ல, எங்களுடைய உள் தோற்றத்தின் இருதயத்தின் ஆழத்தை அறிந்திருக்கிறவர். Thank you Holy Spirit. இன்றைக்கு யார் யார் உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் கனம் பண்ணி அவர்களை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வரும், சரியாய் அழைத்து செல்லும். ஆண்டவர் நீர் செய்கிறதை யார் தடுக்க முடியும் அப்பா? நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அந்த நன்மைகள் உண்டாகட்டும். ஆண்டவரே, பல துக்கத்தோடு துயரத்தோடு இருக்கிற பிள்ளைகள் இந்த படுக்கைக்கு செல்லும்போது அப்படி செல்ல வேண்டாம்ப்பா. மகிழ்ச்சியோடு செல்லட்டும், நம்பிக்கையோடு செல்லட்டும். கர்த்தர் என்னை நடத்துகிறவர், தாவீதை உயர்த்தினது போல் என் கொம்பையும் உயரப்பண்ணுவார் என்கிற நம்பிக்கையோடு உம்முடைய பிள்ளைகளை நீர் அழைத்து செல்லும். நீர் அப்படி நடத்துகிறதற்காக நன்றி. சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you. God bless you.